செங்கேழ் அடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடைக் குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என்முன் வந்து எதிர் நிற்பானே. இந்த பாடலின் பொருள், செந்நிறம் பொருந்திய சினவடி வேலும் திருமுகமும் இரு பக்கங்களில் நிறைந்துள்ள பன்னிரு தோளும் தாமரை மலர் முத்தினையும் மணத்தினையும் சொரியும் செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள குமரனே என்று எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிரே நிற்பானே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருச்செங்கோட்டு முருகனை பற்றி சொல்கிறாங்க. அவர் வந்து எப்படி வருவாராம், ஆறு முகம், பன்னீர் தோல், அந்த திருச்செங்கோடு மலை எப்படி இருக்கும்னா நிறைய தாமரை பூவாக பூத்துருக்குமா. அப்புறம் வந்து மலை பானாங்கான இடம் இல்லைங்களா, அதனால திணையோட வாசனை அடிச்சுட்டே இருக்குமா. அப்படி இருக்கிற ஒரு திருச்செங்கோட்டு முருகன் நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வந்து முதல்ல வந்து நிற்பாராம் நம்மளுக்கு முன்னாடி. ஆனால் எப்படி கூப்பிடணுமா, ஃபுல் நம்பிக்கையோட ஃபுல் அன்போட கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி முருகன் சொல்கிறார். மிக்க நன்றி.